காசா பகுதியை மொத்தமாக அமெரிக்கா கையகப்படுத்தும் திட்டத்தின் கீழ் இனி பாலஸ்தீன மக்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என அந்நாட்டு ஜனாதிபதி ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ள கருத்து பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க ஊடகம் ஒன்றிற்கு அளித்த நேர்காணலில் காசாவை தாம் மொத்தமாக சொந்தமாக்கிக் கொள்வோம் என்றும் காசாவிற்கு வெளியே பாலஸ்தீனிய மக்கள் வாழ்வதற்கு 6 வெவ்வேறு இடங்கள் தெரிவு செய்து அளிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் காசா தொடர்பாக அண்மைய நாட்களில் ட்ரம்பின் கருத்துக்கள் மற்றும் அவரது திட்டத்தை அரேபிய நாடுகள் அனைத்தும் புறந்தள்ளி வருகிறது. காசாவில் இதுவரை குடியிருந்து வந்த மக்களுக்கு வேறு பகுதிகளில் குடியிருக்க வசதி செய்து தரப்படும் என்றும் அவர்கள் இனி காசா திரும்ப முடியாது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். காசா தற்போது மக்கள் குடியிருக்க தகுதியான இடமாக இல்லை. இந்த சூழலில் அவர்கள் காசா திரும்பினால் வளர்ச்சி பணிகளுக்கு இடையூறாக மாறும். அதனால் அவர்களுக்கு புதிய குடியிருப்பு வசதிகள் செய்து தரப்படும். அத்துடன் அவர்கள் இனி காசாவுக்கு திரும்பும் உரிமையும் மறுக்கப்படும் என்றார். கடந்த செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுடனான கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் போதே காசா திட்டம் தொடர்பில் முதல் முறையாக கருத்து தெரிவித்து அவர் உலக நாடுகளை அதிர்ச்சி அடைய வைத்தார். முன்னதாக ட்ரம்பின் இந்த கருத்துக்கு பாலஸ்தீன மக்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். காசாவில் இருந்து வெளியேற்றப்படும் மக்களை எகிப்தும் ஜோர்தானும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் ட்ரம்ப் வலியுறுத்தி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது காசாவில் குடியேற பாலஸ்தீன மக்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என தெரிவித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.